வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேக்ஸ் வீடியோ போட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. காரணம் என்னன்னா ஆடி மாதம் வேலை, அதே மாதிரி தொடர்ந்து இப்போ விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் வீட்லேயும் எப்பவும் செய்கிற ரெகுலரான வேலை, இதெல்லாம் வேலை அதிகமாக இருந்ததுனால டே அண்ட் நைட் வந்து சரியாக தூங்க கூட முடியல, நேரத்துக்கு சாப்பிட முடியல. நிறைய ஒர்க் வந்து யூடியூப்பில் நம்ம பண்ணதுனால தொடர்ந்து மேக்ஸ் வீடியோஸ் மட்டும் அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. I feel very sorry for that. So இனிமேட்டு உங்களுக்கு ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு மேக்ஸ் வீடியோவாவது நிச்சயமாக நான் உங்களுக்கு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோட்டிவ் நம்மளுடைய மோட்டிவே என்னன்னா, நம்ம நிச்சயமாக ஏழை குழந்தைங்க, படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு ஒரு பைசா கூட வாங்காத நம்ம ஃப்ரீயாக அவங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சின்னா நிச்சயமாக அந்த வேலையிலேருந்து ஒரு பங்கு காசு எடுத்து நான் குழந்தைங்களுடைய படிப்புக்குன்னு டியூஷன் எடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னோடய சூழ்நிலை வேலைக்கு போக முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஒரு ஆறு வருஷமாக ஒரு ரூபா கூட அது வந்து எந்த வருமானமே எனக்கு யூடியூப்ல வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஸோ என்னோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நல்ல விஷயம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் T N P S C group four எக்ஸாமை தொடர்ந்து ஒரு நாலு வருஷமாக நான் எழுதிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வருஷம் நான் பாஸ் ஆகிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. So T N P S C group four maths answer கீழே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷத்தில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். ஆண்டுக்கு நான்கு சதவீதம் கூட்டு வட்டியில் ஆறு வருடங்களில் ஏக்கு கிடைக்கும் தொகையானது எட்டு வருடங்களில் பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ரூபாய் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டில் ஏ மற்றும் பியின் பங்குகள் என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. Divide rupees two thousand six hundred two between A and B so that the amount of A at the end of the six years is equivalent to the amount of B at the end of eight years, compound interest being at four percent per annum. So இப்போ நம்ம அமௌண்ட் எவ்வளோன்னு கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன எப்படின்றத நம்ம எழுதணுன்றதா. ஸோ நம்ம இப்போ டீட்டெயில்டாக இங்கே பார்க்கலாம். கணக்கை பார்த்தா ஃபஸ்ட்டு புரியாத மாதிரி இருக்கும், அப்புறம் புரிஞ்சிடும். இப்போ ஆண்டுக்கு ஏவும் பியும் சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஏ ஈக்குவலன் டு பின்னு போட்டுக்கிறோம். ஏவும் பியும் சமம். நான்கு பர்சன்ட் கூட்டு வட்டியில ஆறு வருடங்களில் கிடைக்கும் ஏயின் தொகையானது. அப்போ நூத்தி நாலு எத்தனை கொடுத்துருக்காங்க? நாலு வருஷம் கூட்டு வட்டி கொடுக்குறாங்க. அப்போ நூத்துக்கு நூத்தி நாலு. அதே மாதிரிதான் இங்கேயும் ரெண்டுமே ஈக்குவல் சொல்றதுனால நூத்துக்கு நூத்துக்கு நூத்தி நாலு. ஏக்கு வந்து எவ்வளவு கொடுக்குறாங்க? ஆறு வருஷம். அப்போ பவர் சிக்ஸ், இங்கேயும் பவர் சிக்ஸ். அப் பிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பிக்கு வந்து எட்டு வருஷம் கொடுத்துருக்காங்க. அதனால பிக்கு எட்டு பவர் இங்கேயும் எட்டு. இது ஏ இது பின்னு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இதுல வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ஏ மற்றும் பியோட ஷேரோட நம்ம கடைசியா நம்ம பண்ண போறோம். அது எப்படின்றது சொல்றேன். இப்போ பேஸ் ரெண்டுமே சேமா இருக்கு. இங்க நூறு இருக்கு, இங்கேயும் நூறு இருக்கு. பேஸ் ரெண்டுமே சேமா இருந்துச்சுன்னா நம்ம இப்போ வந்து இங்க நூத்தி நாலு இருக்கு இல்லையா, ரெண்டு பேஸ் சேமா இருக்கும்போது நம்ம பவர்ஸை வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என்ன அர்த்தம் நம்மளுக்கு? இப்போ இங்க ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் இருக்கு, இங்க எயிட் இருக்கு, சிக்ஸ் இருக்கு. எயிட்ல இருந்து சிக்ஸ் போயிடுச்சுன்னா எவ்வளோ வருது? டூ. அப்போ hundred and four squared two வரும். அதே மாதிரி hundred hundred power eight minus power six இருக்குது, அப்போ டூ, அப்போது ஹண்ட்ரட் ஸ்கொயர்னு வரும். ஸோ இப்போ ரெண்டுமே இது ஈக்குவலண்ட்டுன்னு சொல்கிறனால ரெண்டுமே வந்து equivalent. So hundred square equal to hundred and four squared. ஓகேவா? இப்போ hundred into hundred equal to hundred and four into hundred and four. Some A பின்னு வச்சுக்கோங்க, ஏ பின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை நம்ம கேல்குலேஷன் பண்ணலாம். ஃபைவ் ஃபோர் டேபிளில் பண்ணலாம். Twenty five fours are hundred, twenty five fours are hundred. இங்கே வரும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபோர் டேபிள், இங்கே வந்து ஃபோர் டேபிள் இது twenty six fours are hundred and four, twenty six sorry twenty six fours are hundred and ஃபோர்னு எழுதியாச்சு. ஸோ இங்கே twenty five twenty five twenty six twenty six ரெண்டுமே மல்டிப்ளை பண்ணுங்க. Twenty five twenty five six twenty five. அதே மாதிரி twenty six twenty six six seventy six. இப்போ இதை வந்து சம்வாட் ஏன்னு எடுத்திருக்கோம், இதை ஏன்னு எடுத்திருக்கோம், இப்போ இதை நம்ம பின்னு எடுத்திருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த ஏவும் பியும் நம்ம எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும், என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஆண்டுக்கு நான்கு சதவீதம் கூட்டு வட்டியில ஆறு வருடங்களில் ஏக்கு கிடைக்கும் தொகையானது எட்டு வருடங்களில் பியின் தொகைக்கு சமமாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா, சமமா இருக்குது, அப்படி இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டுல ரூபாய் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டுல ஏ மற்றும் பியினோட பங்குகள் என்ன, ஷேர்ஸ் என்ன கேட்டிருக்காங்க. அப்போ six twenty five six twenty five இதோட பேஸ் எவ்வளோனா six twenty five six seventy six add பண்ணும். சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கூட சிக்ஸ் செவன்ட்டி சிக்ஸ் ஆட் பண்ணால் என்ன வருது? ஒன்று அஞ்சாயிரம் பதினொன்று மிச்சம் ஒன்று ஜீரோ பதிமூணு, thousand three hundred ten. Thousand three hundred டென்னுக்கு எவ்வளோ ரூபா அவங்க கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போது one thirteen hundred one one times, இது டூ டைம்ஸ்னு வரும். அப்போது சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டூவால் மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது? Six twenty five into two, two five are டென்னு மிச்சம் ஒன்று, two two are four one five, two six are twelve thirteen, one three five ஜீரோன்னு வரும். ஸோ ஒரு ஒரு நம் ஒரு வந்து ஒன் த்ரீ ஃபைவ் ஜீரோன்னு வந்துச்சு ஏவோட ஷேரு. பியோட ஷேர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பி வந்து six hundred seventy six. Six hundred seventy six எவ்வளோத்துக்கு? Six twenty five six seventy six add பண்ணால் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்று. எவ்வளோ ரூபாய்க்கு? Two thousand six hundred two ருபீஸ்க்கு. One thousand three hundred one two times are two thousand six hundred two ருபீஸ்னு போட்டாச்சு. அப்போது இரண்டு மல்டிப்ளை பண்ணால் டூ சிக்ஸ் ஆர் டுவெல் மிச்சம் ஒன்று, டூ செவன் ஆர் ஃபோர்டீன் கூட ஒன் ஆட் பண்ணால் five, two six are twelve twelve கூட ஒன் ஆட் பண்ணால் தேர்ட்டீன். அப்போது பி வந்து thousand three hundred fifty two, thousand three hundred fifty two. இதில் ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்னன்னா thousand three hundred fifty two, thousand two hundred fifty. Two five are டென்னு மிச்சம் ஒன்று, two two are four one five, two six are இங்கே டுவெல், நான் தப்பாக போட்டிருக்கேன், இங்கே டுவெல் வரும். அப்போ ஏவோட share is equal to one two five zero one two five zero. So இதில் ஆப்ஷன் வந்து Dina answer answer Dina நம்மளுக்கு answer thousand three hundred fifty two comma thousand two hundred fifty, thousand two hundred fifty comma thousand three hundred fifty two. ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராப்ளம் தான். மேக்ஸை போட்டு போட்டு பாருங்கள், நிச்சயமாக நிச்சயமாக ஈஸியாக வந்துடும். So my contact number nine one seven six seven six double two one five. என் பேர் Latha, BSc Maths in Madras Christian College Tambaram, M B A H R in Madras University. Friends, நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். தினமுமே எனக்கு மேக்ஸ் வீடியோஸ் போடணும்னு ரொம்ப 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 ஆசை. ஏன்னா நான் படித்தது உண்மையாலுமே எனக்கு மேக்ஸ்ன்றது எனக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். அந்த அளவுக்கு என்னோட என்னோட ஸ்ட்ராங் ஃபீல்டு என்னன்னா வந்து மேத்தமாட்டிக்ஸ் தான். ஆனால் என்னன்னா ஒரு சூழ்நிலை வந்து எதிர்பாராத விதமாக நான் இந்த யூடியூப்குள்ளே வர வேண்டியதாக ஆயிடுச்சு. நான் வந்து வேலையை தான் பண்ணி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் என்னோட மேரேஜ்க்கு அப்புறம் குழந்தைய பார்த்துக்க யாரும் இல்லாதனால ஒரு ஏழு வருஷம் நான் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் குழந்தைய ஸ்கூலில் சேர்த்த உடனே கோயிலில் போயிட்டு சும்மா வீடியோ எடுத்தேன். அது நான் அந்த இந்த அளவுக்கு டெவலப் ஆகும் நான் நினைக்கல. ஆனால் இப்போ என்னன்னா வந்து யூடியூப் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. வாங்க வாங்க யூடியூப் பண்ணுங்க, வீடியோ எடுங்கன்றாங்க. நம்மளால முடியாதுன்னு சொல்ல முடியல. அதனால வந்து நம்ம படிக்கிறது, இந்த டியூஷனு, இது எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நிச்சயமாக எனக்கு வந்து டியூஷன், குழந்தைங்க படிப்பு, அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். So very soon we started our own you our own tuition centre soon friends. நம்மளுடைய டியூஷன் சென்டரை நம்ம மிக விரைவில் நம்ம வந்து திறப்போம். அந்த வீடியோவை நம்ம யூடியூப்ல எடுத்து போடுவோம். நிச்சயமாக அந்த ஒரு சந்தோஷமான ஒரு நாள் மிக விரைவில் வரும்னு நான் முழுசாக நான் நம்புறேன். ஸோ இந்த கணக்கை பாருங்க, புரியலன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you friends. நீங்கள் இந்த மாதிரி T N P S C group four exam போவீங்களா? கணக்கு புரிஞ்சுதா இல்லை எந்த இடத்துல உங்களுக்கு புரியல என்ன ஏதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Of பண்ணுறியா? எங்கேயோ போயிட்டு இருக்கோம். கால் வலி வர.